Hi guys, welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு போல் மிருதுவான இட்லிக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து எப்போவுமே வந்து மாவு வந்து ரெடி பண்ணுவோம். இருந்தாலும் ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா இட்லி வந்து கல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வர்றதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சாஃப்டான இட்லி மாவு வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு கிளாஸோ அல்லது உலக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இது யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளாஸில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம எப்பவும் போல தான் அஞ்சு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் உளுந்து தான் வந்து நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு. ஸோ ஆனால் இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நான் மொத்தம் அஞ்சு கிளாஸ் அரிசிக்கு பதிலாக நான் வந்து நாலே முக்கால் கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருக்கேன், அதாவது இட்லி அரிசி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது கூடவே வந்து உளுந்து வந்து ஒரு உலக்கும் ப்ளஸ் கொஞ்சோண்டு, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். ஆனால் ஒரு கிளாஸ் வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நம்மளோட உளுந்தை பொறுத்து நம்ம கூடவோ குறைச்சோ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வாங்குகிற உளுந்து வந்து நல்லா பொங்கி வருது, உபரியாக கிடைக்கிது மாவு அப்படின்னா ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து மாவு வந்து உளுந்து மாவு வந்து கொஞ்சம் பொங்கி வரல அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அந்த மாதிரி நான் நாலே முக்கால் கிளாஸ் அரிசி எடுத்திருந்ததை வந்து நல்லா மூணுலேருந்து நாலு தடவை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா ஊறிடுச்சு. நெக்ஸ்ட்டு உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸும் அது கூடவே ரெண்டு ஸ்பூனு உளுந்தும் வந்து சேர்த்து போட்டிருக்கேன். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து நல்லா ஊற வச்சுருக்கேன். இது வந்து அரிசி ஊற போடுறப்பதையே நான் வந்து ஊற போடலை, உளுந்து வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்க புது ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவு ஜவ்வரிசி. இது வந்து அந்த கண்ணாடி மாதிரி இருக்கும்ல அந்த ஜவ்வரிசியில் மாவு ஜவ்வரிசின்னு கேட்டால் கொடுப்பாங்க. ஸோ அதை தான் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து கால் கிளாஸ் அளவுக்கு தனியாக எடுத்து, அதாவது அஞ்சு கிளாஸ் அரிசியில் வந்து கால் கிளாஸ் வந்து ஜவ்வரிசி, நாலே முக்கால் கிளாஸ் அரிசி அந்த மாதிரி எடுத்து நான் வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து ரெடியாக எல்லாமே ஊறி இருக்குது. இப்போ நம்ம வந்து மாவு அரைக்க ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இட்லிக்கு மாவு அரைக்கும் போது எப்போவுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு உளுந்தை தான் அரைச்சிக்கிறணும். ஏன்னா நம்ம உளுந்து ஃபஸ்ட்டு அரைச்சோம் அப்படின்னா தான் அது நல்லா பொங்கி வரும். இதே இது நம்ம அரிசி போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த கிரைண்டரை வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியாது. ஸோ மாவு வந்து நம்மளால் முடிஞ்ச வரை தான் எடுத்திருப்போம். அதில் வந்து அரிசி மாவு இருக்கும்போது உளுந்து மாவு வந்து நல்லா பொங்கி வராது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து உளுந்தை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டிப்பு. ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம கிரைண்டர் சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க, உளுந்து வெந்தயம் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா அரைபடட்டும். அரைப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து லைட்டாக தான் தண்ணி தெளிக்கணும். ஸோ நம்ம மொத்தமாக ஊற்றினோம் அப்படின்னா உளுந்து வந்து பொங்காது. இந்த மாதிரி இடையில இடையில கையை விட்டு நல்லா அந்த சுற்றி இருக்கிற உளுந்தம் பருப்புகளை வந்து நம்ம வலிச்சு விட்டுக்கிறணும்.
இல்லைன்னா மேலேயே நின்றுச்சு அப்படின்னா அது வந்து அரைப்படாமல் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ கல்லில் ஒட்டியிருந்தாலும் சரி, அந்த ட்ரம்மில் இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி கையை வச்சு எடுத்து விடும்போது பருப்பு எல்லாமே ஒரே மாதிரியாக நல்லா அரைச்சி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து ஓரளவுக்கு அரைப்பட்டிருக்கு. இந்த டைமில் நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி தெளித்து தெளித்து தான் நம்ம வந்து உளுந்து மாவை அரைக்கணும், மொத்தமாக ஊற்றக்கூடாது. அதுக்கடுத்து உங்களோட கிரைண்டரோட ட்ரம்மு வந்து சூடாகுதான்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி சூடாகுது அப்படின்னா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. தண்ணி தெளிக்கிறதுக்கு பதிலாக சின்னதாக ஐஸ் க்யூப் ஒன்று ஒன்று அப்போ சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு வந்து மாவு நல்லா பொங்கி சூப்பராக கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் வலிச்சு விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா ஆட விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம உளுந்து போட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து உளுந்து நல்லாவே சாஃப்டாக சூப்பராக வந்து ஆடி கிடச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, எப்படி வந்து இதை செக் பண்ணி பார்க்கலான்னா, இந்த மாதிரி நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு நம்ம கையை வந்து நல்லா நனைச்சிக்கிறணும். நனைச்சிட்டு நம்ம ஆடி இருக்கிற உளுந்த மாவில் வந்து நம்ம கையை வச்சோம் அப்படின்னா கையில் வந்து ஒட்டக்கூடாது உளுந்த மாவு. இந்த மாதிரி ஒட்டலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து மாவு வந்து பர்ஃபெக்டாக ஆடிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம வந்து உளுந்த மாவு வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். அதே மாதிரி உளுந்த மாவுக்கு வந்து நம்ம உளுந்து ஊறின தண்ணியை வந்து தெளித்து லைட் லைட்டாக தெளித்து ஆட்டணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். ஸோ அரிசி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கிரைண்டர் வந்து ஸ்டக் ஆகாமல் ஓடும். ஸோ அதனால் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு அது கூட அப்படியே வந்து நம்ம ஊற வச்சுருக்க ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். இதை வந்து தனித்தனியாக ஆட்ட தேவையில்லை. ஸோ அதனால் ஒரே டைம்லேயே வந்து நம்ம அரிசியும் ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஆட்டும் போது நம்ம உளுந்த மாவுக்கு அடிக்கடி வலிச்சு விட்ட மாதிரி தண்ணி தெளித்த மாதிரியான நம்ம வந்து கூடவே நின்றுக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வேலைகளை பார்க்கலாம். அதுக்குள்ளேயே நம்மளுக்கு அரிசி மாவு வந்து சூப்பராக ஆடி கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அரிசியும் ஜவ்வரிசியும் சேர்த்தனால எவ்வளோ ஒரு சாஃப்டாக ஒயிட் கலரில் சூப்பராக நம்மளுக்கு வந்து மாவு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப நெரு நெருன்னு ஆட்டணும் இல்லை, கொஞ்சம் சாஃப்டாகவே நல்லா வலுவலுன்னே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ இதை நம்ம வந்து உளுந்த மாவோட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மாவை கரைச்சி வைக்கிறது வந்து நம்ம எப்போவும் ஒரே மாதிரி பண்ணக்கூடாது. கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து மாவை கரைக்கணும். இப்போ வந்து மழை டைமாக இருக்கிறனால நான் வந்து உப்பு சேர்த்தே வந்து நல்லா கரைச்சிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து வெயில் காலமாக இருக்குது அப்படின்னா உப்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ண போகிற மாவு, அதாவது இப்போ மார்னிங் ஆட்டுறோம் அப்படின்னா ஈவினிங்க்கு தேவையான அளவு மாவை மட்டும் எடுத்து அதில் உப்பு போட்டு கரைச்சி வச்சுடுங்க. மீதி மாவு வந்து நம்ம உப்பு போட தேவையில்லை, அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு எப்போ நம்ம இட்லி சுட போகிறோம், தோசை சுட போகிறோம் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி மட்டும் எடுத்துகிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப புளிக்காமல் நல்ல டேஸ்ட்டான இட்லி வந்து கிடைக்கும். ஸோ அதனால நம்மளோட கிளைமேட்டை பொறுத்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கரைக்கும் போது நம்ம கைகளால் தான் கரைக்கணும். ஏன்னா நம்ம கையில் வந்து ஒரு வகையான சூடு இருக்கும்.
அந்த சூடு வந்து மாவு வந்து புளிச்சு நல்லா வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் எக்காரணத்தை கொண்டு கரண்டி வச்சு கலக்கவே கலக்காதீங்க. கையை வச்சே நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கரைச்சி விட்டுருங்க. இப்போ மாவை நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பிரித்து வச்சுக்கலாம். அதாவது எக்ஸ்ட்ரா இருக்க மாவை வந்து மழை டைமில் உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறமா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மாவை வந்து நம்ம அப்படியே வெளியவே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்மளுக்கு மாவு வந்து எவ்வளோ அழகாக புளிச்சு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. நம்ம வந்து ஒரு அரை பக்கெட் அளவு தான் வச்சோம். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா முக்கால் பக்கெட்டுக்கு மேலே சூப்பராக வந்து மாவு வந்து பொங்கி கிடச்சிருக்கு. இட்லிக்கு அப்படின்றனால நம்ம இந்த மாதிரி கெட்டியாக அது போக அந்த ஏரோடே சேர்த்து தான் நம்ம வந்து மாவை ஊற்றணும். ரொம்ப வந்து அடித்து பிணைஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது. ஸோ அதனால் ரொம்ப கலக்காமல் ஒரு நாலஞ்சு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அது போக இட்லி வந்து நம்ம சில்வர் தட்டில் ஊற்றுறத விட இந்த மாதிரி துணி போட்டு நம்ம இட்லி ஊற்றும் போது அது இன்னுமே கூட கொஞ்சமே நம்மளுக்கு வந்து சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இட்லி எவ்வளோ அழகாக பந்து போல் அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி சூப்பராக நம்மளுக்கு வந்து இட்லி அவிஞ்சு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இதே அளவுகளை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் வீட்டில் சாஃப்டான மல்லிகைப்பூ இட்லியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for watching.